கண்ணெதிரே தோன்றினாள்.
என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் இருக்கும்பா. நீ பெரிய பெரிய பொறுப்புக்கெல்லாம் வந்துருவ. ஆமா, நீ பழனியில தானே சார்ஜ் எடுத்திருந்த?
ஆமாங்க ஐயா, டிரான்ஸ்ஃபர் ஆகி நான் இந்த இடத்துக்கு திரும்ப வந்துட்டேன். இன்னைக்கு தான் சார்ஜ் எடுத்திருக்கேன் அப்பச்சி.
ம்,
நான் உங்களை பார்க்கத்தான் கிளம்பிட்டு இருந்தேன். அப்பதான் இந்த அம்மா வந்து உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. உங்க மேலேயே இந்த அம்மா துணிஞ்சு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா இவங்க மேலதான் தப்பு இருக்கணும் அப்பச்சி. அதான் கையோட இவங்களை கூட்டிட்டு வந்துட்டேன்.
நல்ல காரியம்தான் பண்ணிருக்கு.
என்ன இன்ஸ்பெக்டர் சார், நான் அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கேன், நீங்க என்னமோ என் மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன உங்களுக்கு நல்லா மாமூல் கொடுத்துட்டு இருக்காரா?
என்னது, நான் மாமூல் வாங்கிட்டு பேசுறேன்னா அதுவும் தேவையில்லாம ஐயா மேலேயே நீங்க குறை சொல்ல பாக்குறீங்களா? இதை சொன்னதுக்காக உங்களை லாக்கப்ல தள்ள முடியும்.
அம்மா, உங்க அதிகாரம்லாம் இங்க செல்லுபடி ஆகாது, சும்மா இருங்க.
அப்பச்சி பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்த ஊருக்கும் ஊர் மக்களுக்கும் எவ்வளவு நல்லது பண்றாரு தெரியுமா? இவரோட ஒத்த சொல்லுக்கு இந்த ஊரே கட்டுப்படும். அது உங்களுக்கு புரியுதா? அனாவசியமா இந்த ஊருக்குள்ள சண்டை சச்சரவுன்னு எதுவுமே நடந்ததே இல்லை. அதனால போலீஸ் ஊருக்குள்ள வர வேண்டிய தேவையும் இருக்கல. நான் இன்னைக்கு இந்த ஊருக்கு இன்ஸ்பெக்டரா வந்திருக்கேன்னா அது யார் காரணம் தெரியுமா? இவருதான். யாரும் இவரை விரல் நீட்டு குத்த சொன்னது கிடையாது. ஆனா நீங்க இவர் மேலேயே குத்த சொல்றீங்க. அப்பச்சி, இவங்க யார் அப்பச்சி? உங்க மேலேயே இவ்வளவு குத்த சொல்றாங்களே அப்பச்சி.
என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாளே இவ வேலாயி, அதோ கட்டி போட்டிருக்கனே அவ சூளாயி. ஒரு நாள் நம்ம கழனியில காரணமே இல்லாம பம்பி பம்பி போனாளுங்க. புடிச்சு யாரு என்னன்னு விசாரிச்சப்போ முன்னுக்கு பின் முரண்பாடாவே பேசினாளுங்க. அப்பவே தெரியும் ஊருக்குள்ள காணாம போன ரெண்டு ஆட்டுக்குட்டியும் ஒரு கண்ணுக்குட்டியையும் இவளுக தான் திருடி இருக்காங்கன்னு. அதுக்கு தண்டனையா கோயில் தீமிதிக்கு நெருப்பு மூட்டை வரட்டி தட்ட சொன்னேன். ஆனா இவளுக்கு டெமிக்கு கொடுத்துட்டு தப்பிச்சு போயிட்டாளுங்க. நேத்து பார்த்தா ஏதோ இந்த சின்ன திருடி மாட்டை திருடிட்டு போறதுக்கு தொழுவத்துக்கே வந்துட்டா. அதுதான் புடிச்சு கட்டி வச்சிருக்கேன்.
அப்பச்சி, நீங்க மட்டும் ஒரு வார்த்தை சொல்லுங்க, இவங்க மேல ஒரு திருட்டு கேஸ் போட்டு லாக்கப்ல தள்ளிடுறேன்.
வேண்டாம் துரைசிங்கம், இந்த ரெண்டு திருடிகளுக்கும் நானே பாடம் புகட்டிக்கிறேன்.
சரிங்க அப்பச்சி, அப்ப நான் கிளம்புறேன்.
ம் ம் ஆ.
மனுஷனா இருந்தாலும் வண்டியா இருந்தாலும் அப்பப்ப செக் பண்ணணும். செக் பண்ணாதான் ஓடு வண்டி. இப்பதான் வண்டி சவுண்ட்லாம் இல்லாம பக்காவா இருக்கு. ஒரு பாட்டு கேட்டுக்கிட்டே போவோம். ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஏய், வண்டியை ஓரங்கட்டு. ஏய், வண்டி விட்டு கீழே இறங்கு.
என்ன சார், என்னாச்சு?
ஏன் தோர காரணம் சொன்னாதான் கீழே இறங்குவீங்களா?
இல்ல சார், தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன்.
கார்ல ட்ரக்ஸ் கடத்திட்டு வர்றதா இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, அதான் செக் பண்ணோம்.
அப்படிங்களா சார்? சாரி சார், இப்போ திறக்கிறேன்.
யோ, பின்னாடி செக் பண்ணியா?
சரிங்க ஐயா.
நீ போ, நல்லா செக் பண்ணு. உள்ளெல்லாம் நல்லா செக் பண்ணு.
சார் கொஞ்சம் சீக்கிரமா செக் பண்ணுங்க சார், எங்க ஓனரை பிக்கப் பண்ண போகணும்
ஃப்ரண்ட்ல செக் பண்ணு. ஏரியா செக் பண்ணிட்டு இருக்கோம்ல. சார், ட்ரக்ஸ் இருக்கு சார். கான்ஸ்டபிள், இந்த ஆளு புடி.
சரிங்க ஐயா.
சார். எனக்கு எதுவும் தெரியாது சார்.
ஏய், அமைதியாடுறா.
பிரியா, என்னடா இதெல்லாம்?
சார் சத்தியமா சொல்றேன் சார், இதெல்லாம் என் கார்ல எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது சார்.
உனக்கு தெரியாம அதுவா நடந்து வந்து கார்ல ஏறி உட்காந்துக்கிச்சா எப்படி? உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்திருப்பேன். யார்கிட்ட கதை விடுற? உண்மையை சொல்றா.
யோ ஃபோர் not three ஜீப்ல ஏத்தியா, ஸ்டேஷன்ல வச்சு விசாரிச்சுக்கலாம்.
சார் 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 உண்மையாவே எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சார், என்ன நம்புங்க சார்.
உனக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு போய் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிச்சுக்கிறேன். போய் ஜீப்ல ஏறா.
Sir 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 please sir, என் ஓனருக்கு ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன் சார்.
டேய், அதெல்லாம் ஸ்டேஷன்ல போய் பேசிக்கலாம். ம், நட்ரா.
சார் சார் ப்ளீஸ் சார், எங்க ஓனருக்கு தெரிஞ்சா பெரிய அசிங்கமாயிடும். நான் உண்மைதான் சார் சொல்றேன். எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நான் சொல்றதை கேளுங்க சார். யாரோ பிளான் பண்ணி தான் இதை டிக்கில வச்சு என்ன மாட்டி விட்டுருக்காங்க.
தம்பி, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, முதல்ல ஜீப்ல ஏறு. யோ, புடிச்சு இழுத்துட்டு போங்கய்யா.
Sir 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 please sir sir விடுங்க சார்.
போ.
ஷோ டேய், எங்களை அவுத்து விடுங்கடா. டேய், எங்களை ஏன்டா இப்படி கொடுமைப்படுத்துறீங்க? எங்களை விடுங்கடா, விடுங்க.
ஏய், சும்மா கத்திக்கிட்டு இருக்காத. கத்திக்கிட்டே இருந்த இதுக்கு மேல தண்டனை கொடுப்பேன்.
யோ நிறுத்தியா, என்னையா நினைச்சிட்டு இருக்க நீ? நீ பாட்டுக்கு மாட்டு சாணத்தை தட்ட வச்ச, வேர்க்கடலை உரிக்க வச்ச, அதோட நிறுத்திக்க வேண்டியதானே? ஏயா இப்படி மாறி மாறி கொடுமைப்படுத்துற?
மாட்டு சாணி தட்டுனப்பவே இந்த ஊரை விட்டு ஓடி போயிருந்தா நான் உங்களை விட்டுருப்பேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் போலியே. எங்க எதையோ திருடலான்னு தான் இன்னும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
யோ பெருசு, நாங்க திருடிங்கெல்லாம் இல்லையா? எத்தனை தடவை சொன்னாலும் ஏன் ஏன் நம்ப மாட்டேங்கிற?
ஏய், வாய மூடு. விட்டா நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்க. வாயில பிளாஸ்டரி ஓட்ட சொல்லட்டுமா?
ஒண்ணு
ஏய், வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. இந்த கிழவன் பாட்டுக்கு வாயில பிளாஸ்டர் ஒட்டிட போறான்.
டேய் மைதா, போய் அந்த ரெண்டு ஃப்ரிட்ஜையும் தூக்கிட்டு வாங்கடா.
அப்புச்சி. சரிங்க அப்புச்சி. டேய் வாங்கடா போலாம்.
அத்தை கேட்டிங்களா? ஃப்ரிட்ஜா, அதுல ஐஸ்கிரீம், கூல் ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வைக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். அவர் நமக்கு தான் ரெடி பண்றாரு.
அனிதா, ஃப்ரிட்ஜ்னு சொன்னாங்க, இவ்ளோ பெரிய ஐஸ் கட்டிய தூக்கிட்டு வராங்க.
அத்தை, வெளிய வெயில் மண்டைய பொளக்குது. இந்த நேரத்துல நமக்கு ஐஸ் கட்டியெல்லாம் போட்டு ஏசி வசதி செஞ்சு தர போறாங்க அத்தை.
தண்டனை குடுக்கறேன்னு சொல்லிட்டு நமக்கு இப்படி குளிர் சாதன வசதி எல்லாம் பண்ணி கொடுக்கறாங்க. இவங்க கண்டிப்பா முட்டா பசங்க தான்.
ம் ம்
என்ன சொன்ன?
ஆ, ஒண்ணும் இல்லையே. உங்களை உலக மகா புத்திசாலின்னு சொல்லி பாராட்டிட்டு இருந்தேன், அவ்வளவுதான்.
வா வா வா, சீக்கிரம் கொண்டு வா, சீக்கிரம் வா. ம், இங்கே வை. ஆ, அதே அப்படியே வை.
ஆ, என்னது?
அப்புச்சி, Fridge ready.
ஆ,
ஏ மைதா, ஐஸ் கட்டியெல்லாம் ஒழுங்கா போடு, இல்ல ஒரே மிதி.
ஓஹோ.
ம்.
ஏய் வேலாயி சூளாயி, உங்களுக்கு கொடுக்கிற தண்டனை இதுதான். நான் திரும்பி வந்து நிப்பாட்ட சொல்ற வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் இந்த ஐஸ் கட்டி மேலதான் நிக்கணும்.
ம் ம் ஆ
டேய் மைதா, அவங்கள மேல ஏத்துறா.
ஆ, சரி, இதை கொஞ்சம் தள்ளி விடா. இதில் ஏறி நில்லுங்கம்மா.
ஏறோம் ஏறோம்.
ம் ம் அப்படிதான்.
மைதா,
பாப்புச்சி.
இந்த ஐஸ் கட்டியெல்லாம் உருக உருக நீ புதுசா ஐஸ் கட்டிகளை கொண்டு வந்து போட்டுட்டே இரு.
ம்
ஆ.
வலிக்குதுன்னு காலை கீழே வச்சாங்க, காலுக்கு கீழே நெருப்பு கட்டி வைடா.
செஞ்சிடுறேன்.
ம், வாடா.
ரா ரா ராவா இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும்.